அண்ணே, அண்ணி
என்னாச்சு என்னாச்சு?
சுட்டுட்டேன்.
அடேயப்பா, ரொம்ப பெரிய சைஸ்.
அண்ணி நீங்களும் போய் பாருங்க.
ஐயோ, எனக்கு பயமா இருக்கு, நான் மாட்டேன்.
செத்து போச்சு, சும்மா பாருங்க. இந்தாங்க, அண்ணனுக்கு பிடித்தமான பழம்.
என்ன? அடடே, சீதாப்பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு தெரியுமே தெரியுமே.
உனக்கு எப்படி தெரியும்?
உங்க தம்பி தான் சொன்னார்.
அதான பார்த்தேன்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஏய், எங்கடா போற? டிஃபன் சாப்பிட்டு போலாமா?
நமக்கு ரொம்ப டயட்டா இருக்கு, ராத்திரி எல்லாம் தூக்கம் இல்லை.
நோ நோ.
பரவாயில்ல, வாங்க.
ஏலே, கொண்டுட்டு போய் உரிச்சு போடுங்கடா.
ஏய், இத வேற கையில வச்சுட்டு வச்சுட்டு போய் குளிச்சுட்டு வரேன். போற.
குளிக்கிறதா? குளிக்கிறதா இருந்தா வேற டிரஸ் வேணுமே.
ஏன் சார் நம்ம டிரெஸ் போட்டுக்க மாட்டீங்களா?
ஓன் டிரஸ் எனக்கு கொஞ்சம் பெருசா இருக்கும், பரவாயில்ல குடு, குழுவிற்கு சௌரியமா இருக்கும்.
வெந்நீர் தயாரா இருக்கு.
வந்துட்டேன்.
நல்லா இருக்கு. சோளக்காட்டுல காவலுக்காக வச்சிருப்பாங்களே
பொம்மை. அண்ணன் சட்டை எவ்வளவு கரெக்டா இருக்கு நமக்கு.
ஆமா ஆமா, உங்க அண்ணன் சாப்பிடாம உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, சாப்பிடுங்க.
ஏன் ரொம்ப உரப்பா?
யார் செஞ்சாது?
ஏன் நான் தான். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியல, என்ன வேணுமோ சொல்லுங்க, ஒரு நிமிஷத்துல கொண்டு வந்து தரேன்.
இப்ப நான் சாப்பிட்டதுதான் எனக்கு பிடிக்கும், அதுதான் நல்லா இருக்கு. அது யார் செஞ்சான்னு கேட்டேன்.
நல்ல வேலை உங்க அண்ணி மூர்ச்சி ஆகாம இருந்தாலே அதுவே போதும்.
சீதா வாங்கத்த.
வாங்கம்மா.
ஏப்பா நீ இங்கேயா இருக்க? எப்ப வந்த?
நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சே.
ஏம்மா?
ஒண்ணு இல்லப்பா, நேத்து சாயந்தரம் வேட்டைக்கு போனவன் விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகியும் இன்னும் வர காணோமே, உன்னையாவது அனுப்பிச்சு பாத்துட்டு வர சொல்லலாம்னு வந்தேன்.
நான் என்ன சின்ன பிள்ளை நினைச்சியா என்ன?
உட்காருங்க அத்தை, நீங்களும் சாப்பிடுங்க.
இருக்கட்டும்மா, என் பிள்ளைகளுக்கு நீ பரிமாற அழக நான் பாக்குறதே போதும்.
அம்மா, அண்ணியோட சமையல நீ சாப்பிடலையே, சாப்பிட்டு பாரு, உன் சமையலை விட நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரிதான், இனிமே சாப்பாட்டுக்கு இங்கேயே வந்துடுவே போல இருக்கேன். ஆமா, ஏன்பா புளிய சுட்டுட்டியா?
ஒற்றை அடி தலை, ஐயோ தலை அடி அடிச்சாச்சு. அண்ணா, இன்னொரு சமாச்சாரம் இல்ல என்ன? நான் புலியை சுட்டதுக்கும் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணத்துக்குமா சேர்த்து நம்ம பண்ணை ஆளுங்க காட்டுல ஒரு விருந்து வச்சிருக்காங்க. நாளைக்கு நாம இங்க போகணும்.
ஓ எஸ், அப்படியே சீதாவரம் எஸ்டேட்டை பார்த்தா போல இருக்கும்.
இந்த சமயத்துல தங்கச்சி மீனாவும் இங்க இருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
ஆமா.
மகாசனங்களை நம்ம அளப்புக்கு மதிப்பு வச்சு சாமி அவங்களும் அவங்களுடைய குடும்பமும் இங்க வந்திருக்கிறது நமக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பெருமையையும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. ஆனா சின்னதொரு அவங்களுடைய சம்சாரம் வராததுதான் ஒரு குறையா இருக்குது.
சாமி அவங்களுடைய குடிஜனங்களாகிய நாம ஒரு குறையும் இல்லாம சந்தோஷமா இருக்கிறோம். அதுக்கு காரணம் சாமி அவங்களுடைய ஒசந்த குணமும் அவங்க நம்ம பேர்ல வச்சிருக்கிற பிரியமும் தானு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. அதனால இந்த வரவேற்புல எல்லாரும் சேர்ந்து ஆடி பாடி அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு நம்ம கிராமத்துல உள்ள வாலிப பிள்ளைங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம சின்னதொரு அவங்களும் பெரியதொரு அவங்களும் இந்த ஆட்டத்திலையும் பாட்டத்திலையும் கலந்துகிட்டு நம்மளை எல்லாம் சந்தோஷப்படுத்தணும்னு உங்க சார்பா அவங்கள வேண்டிக்கிறேன். சாமி அவங்க இதுக்கு உத்தரவு கொடுக்க முடியுமா? ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன்.
ஏப்பா ராஜு, கோபால்,
அது நான் மட்டும் அண்ணி, அண்ணன் ரொம்ப நல்லா பாடும்.
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்கு.
என்ன பொம்பளை மாதிரி
பாடுங்களேன், நானும் உங்க பாட்டு கேட்டதே இல்லைல்ல.
அப்படி போடுங்க.
ஏன்பா?
ஒண்ணு இல்லப்பா.
அப்படி வா, அடிக்கடா.
நல்லவன் நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன், நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன். உள்ளம் சொன்னதை மறைத்தவன் இல்லை, ஊருக்கு தீமை செய்தவன் இல்லை. உள்ளம் சொன்னதை மறைத்தவன் இல்லை, ஊருக்கு தீமை செய்தவன் இல்லை. வல்லவன் ஆயினும் நல்லவன், வல்லவன் ஆயினும் நல்லவன், நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன்.
பள்ளம் மேடு கண்டால் பார்த்து செல்லும் பிள்ளை, நான் பாசம் என்ற நூலில் சேர்த்து கட்டிய முல்லை. பள்ளம் மேடு கண்டால் பார்த்து செல்லும் பிள்ளை, நான் பாசம் என்ற நூலில் சேர்த்து கட்டிய முல்லை. ஓ இல்லை இல்லை என்று என்றும் சொன்னவன் இல்லை, இல்லை இல்லை என்று என்றும் சொன்னவன் இல்லை. என் கண்ணை நானே கண்டேன், அதில் என்னை நானே கண்டேன். என் கண்ணை நானே கண்டேன், அதில் என்னை நானே கண்டேன். நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன். சிட்டு போல வானில் துள்ளி செல்ல வேண்டும், சிட்டு போல வானில் துள்ளி செல்ல வேண்டும். கீரி பிள்ளை போலே ஊர்ந்து செல்ல வேண்டும், மண்ணில் கீரி பிள்ளை போலே ஊர்ந்து செல்ல வேண்டும். ஓ தொல்லை என்ற பாம்பை கவ்வி கொல்ல வேண்டும், தொல்லை என்ற பாம்பை கவ்வி கொல்ல வேண்டும். தூய உள்ளம் வேண்டும் என்றும் சேவை செய்ய வேண்டும், தூய உள்ளம் வேண்டும் என்றும் சேவை செய்ய வேண்டும். நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன்.
அட்ரஸ் மூணாவது தெரு தானடா?
ஆமா ஆமா.
ஐயா ஐயா, அந்த கடையில ஒரு பொண்ணு அடிச்ச அடிச்ச அது பேர் என்ன?
கற்பனா.
கற்பூரமா?
கற்பனா.
கற்பகமா?
ஆமா.
வயசு என்ன சொல்லுங்க ஐயா?
வயசு தானே? பதினாறு.
பதினாறா?
ஆமா.
வயசான வயசு. உங்க வீட்டுல ஏதாவது கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க இருக்கா?
எங்க பொண்ணை பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம்.
இங்கே இருக்கு, அங்க வரவே இல்லையே.
எங்கேங்க அங்க வந்தா புடிச்சுக்குவாங்க.
ஏன் கடன் ஏதாவது வாங்கியிருக்கிற?
இல்லைங்க, என் மேல அவளை பெரிய சின்ன தம்பி நல்லா ஆடிட்டீங்க.
ஆமா, ஆடுறாங்க.
ஏன் ஆட்டம் உங்களுக்கு பிடிக்காதா?
கட்டின பொண்டாட்டி வீட்டுக்கு வந்தாளான்னு அந்த கவலையை காணும். ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் கவலைப்படுறாங்க.
வாஸ்தவம் தான். நாளைக்கு நான் கிருஷ்ணாபள்ளி போறேன்.
அப்படியா? அப்படியே ராவ் பகதூர் பார்த்து அந்த பெண் பரீட்சை எல்லாம் எழுதி முடிச்சாச்சா, எப்போ இங்க அனுப்ப போறாங்க அப்படின்னு ஜாடமாடையா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
இவ்வளவு சொன்னா போதாதுங்களா? ரெண்டு நாள் தங்குறேன், ராவ் பகதூர் என்னன்னு கேட்கிறேன். உங்களுக்கு விஷயத்தை நூறு ரூபாய் செலவழிச்சு ஒரு பெரிய தங்கி அடிக்கிறேன். என்ன போயிட்டு வரதுக்கு செலவு இருநூறு ரூபாய் ஆகும் போது. நீங்க
பணத்தை பத்தி ஏன் கவலைப்படுற? காரியத்தை முடி.
வந்து வாங்கிக்கிறேன், போயிட்டு வரேன். ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணணும், ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணம் பண்ணணும்.
எதுயா
ஓ, நீங்க உட்காராம நான் உட்காந்துட்டேன்னு கோச்சிங்களா? உட்காருங்க.
எதுக்கு என்ன
என்னைக்கு இது மாதிரி சொன்னதில்ல, உண்மையா கேக்குறீங்களா?
எதுக்காக இங்க வந்த? நான் கேட்கறது பதில் சொல்லு. எதுக்காக இங்க வந்த
உங்க பொண்ணு ஏதோ பரீட்சையில பாக்கி இருக்கு எழுதுறது, எழுதி முடிச்ச உடனே நீங்க அனுப்புறதா?
அப்படின்னு கோபாலன் சொன்னானா?
கோபால் தான், கோபால் அங்கேயும் பொண்ணு இங்கேயும் இருக்கு, என்னன்னு பார்த்துட்டு வான்னு ஜமீன்தார் அனுப்பிச்சார். சார்
உங்க ஜமீன்தார் கிட்ட அவர் பையன் அழகுன்னு சொல்லு.
அயோக்கிய தன்னமா ரெண்டும் பெரிய மனுஷன், யார் செஞ்சாலும் கண்டானம்மா.
ஏன் இப்படி ஆத்திரத்துல எல்லாத்தையும் அள்ளி கொட்டுறீங்க?
நீ பேசாத, சும்மா.
இப்ப எதுக்கு இந்த விவகாரம் எல்லாம்?
விவகாரம்னா விவகாரம் தான், எதையும் மூடி வைக்க கூடாது, உடைச்சிடணும். இந்தாயா, இந்த லெட்டரை படிச்சு பார்.
இதனால என்னென்ன விபரீதம் உண்டாக போகுதோ.
வர்றது வரட்டும், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இந்த ராவபகதூர் யாருங்கிறது இந்த ஜமீன்தார் தெரிஞ்சுக்கணும்.
ஐயோ, அடப்பாவி ராஜ்வாடா படிக்காதவன் எம்ஏ டிகிரி வாங்கினவனாச்சு.
சூதுவாது தெரியாத சாது பத்திரமாத்து தங்க அவனை போய் மொரட குடிகார பையன் எழுதி வச்சிருக்கானே, எந்த முட்டா பையன் அவன் எழுதுறது?
வேற எவையா எழுதுவான்? அந்த கோபால் தான்.
என்ன லாபம் உயிர்வாய் புரியாம பேசுறீங்க? அண்ணன் மேல தம்பிக்கு என்ன உயிர் இப்படி எழுதுவானோ?
எல்லாம் வேஷம். அவன் என் பொண்ணை பார்த்த உடனே அண்ணனை மறந்துட்டு தானே கல்யாணம் பண்ணிடலாம்னு தந்திரமா இப்படி செய்திருக்கான்.
கொஞ்ச நேரம் பேசாம இருங்களேன். இப்ப என்ன ஆயிடுச்சு?
இனிமே என்ன ஆக வேண்டியிருக்கு?
இனிமே தான் எவ்வளவோ ஆக வேண்டி இருக்கு. இதையெல்லாம் ஆறு அமர யோசிச்சு செய்யணும். ஐயா, நடந்தது நடந்து போச்சு. கை தவறி விழுந்த பாத்திரம் உடைஞ்சு போகல, கொஞ்சம் நசுங்கி போச்சு. அதை தட்டி அழகாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான்.
என்ன அழகா சொல்றீங்க அம்மா. நான் இது வரைக்கும் ஆயிரம் கல்யாணம் பண்ணிருக்கேன், ஒண்ணுல கூட ஒரு சிக்கல் ஏற்பட்டது இல்லம்மா. ஆனா அதெல்லாம் சின்ன இடம், இது கொஞ்சம் பெரிய இடம், இதுல என்னமோ ஒரு சிக்கல் விழுந்துருச்சு. என்ன செய்யணுமோ சொல்லுங்க, நான் செய்யறேன்.
காதும் காதும் வச்சாப்புல இதெல்லாம் நம்மோட இருக்கட்டும். நீங்க எப்படியாவது மீனாவோட புருஷனை சமாதானப்படுத்தி இங்க அனுப்புங்க. நாங்க எதையும் கண்டுக்காம பொண்ணு அவரோட அனுப்பி வச்சிடுறோம்.
அழகான யோசனை.
இந்தாயா, இனி என் பொண்ணு அந்த வீட்டுல அடித்து வைக்காது. இந்த லெட்டரை கொண்டு போய் ஜமீன்தாருக்கு காட்டு.
ராகவர்வாய், அவசரப்படாதே, பதறாத காரியம்.
நிறுத்தியா? நீ எனக்கு புத்தி சொல்ற? பார், இந்த லெட்டரை கொண்டு போய் ஜமீன்தாருக்கு காட்டாம ஏதாவது பித்தலாட்டம் பண்ண உன்னை கட்டி போட்டு ஊத்தி விடுறேன் பார்.
உங்க குடும்பத்துல உண்டாகிற கோளாறுக்கு நம்மளை கட்டி போடுறேன்றாரு.
இது என்ன அக்கிரமம்? இப்படி மொட்டை கடதாசி எழுதுற துரோகிகளும் உலகத்துல இருக்காங்களா?
இந்த மாதிரி ஆளுங்க தாம்மா நாட்டில் இப்போ எக்கச்சக்கமா இருக்கிறாங்க.
அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
நான் எப்படிமா ஒருத்தரை சொல்றது? ஆனா ராவ் பகதூர் ஒரு ஆளை சொல்றாரு.
யார் அது?
உங்க விரலை கொண்டே உங்க கண்ணை குத்த நான் விரும்பலைங்க.
சும்மா விளங்கும்படியா சொல்லுங்க.
சொன்னா உங்களுக்கு வேதனை, சொல்லலைன்னா அந்த ஆள் என் மேல பாய்வான். தர்ம சங்கடம் என் வேலை.
பரவாயில்ல, தைரியமா சொல்லுங்க.
இந்த மொட்டை கடுதாசி எழுதுனதே உங்க கோவாலா.
கோபால் என் பிள்ளையா? இருக்காது, இருக்கவே இருக்காது. இதை நான் நம்பவே மாட்டேன்.
நானும் தான் நம்பல. ஆனா ராவ் பகதூர் என்ன சொல்றார் தெரியுமா உங்களுக்கு? கோவால பொண்ணு பார்க்க போன போது அந்த பொண்ணை தானே கட்டிக்கலான்னு முடிவு செஞ்சு இப்படி ராஜு மேல கடுதாசி எழுதி இருக்கிறாராம். இது தெரியாம ராவ் பகதூர் ஏமாந்து போய் பொண்ணை கோவாலனுக்கே கொடுத்துட்டாராம்.
அப்படியா?
இது மட்டுமா, பொண்ணு பார்க்க போன இடத்துல
இவர் பெரிய பிஏ படிச்சவர் மாதிரி இஷ்டையில இப்படி நின்று பார்த்தாராம். முதல் நாள் ஏதோ பொண்ணுக்கிட்ட எக்கச்சக்கமா முரட்டுத்தனமான வார்த்தைகளை விட்டுருப்பார் போல இருக்கு. மறுவுக்கு போன இடத்துல தன் குட்டு எங்க வெளியாயிடுமோ சொல்லாமே ஓடியாந்துட்டாராம்.
அதான் இந்த பையன் தனியா வந்துட்டான். கேட்டதுக்கு மீனாவுக்கு பரீட்சைன்னு சொன்னானே, இப்பத்தான் புரியுது. இந்த லெட்டரை பார்த்த பிறகுதான் ராஜு வேண்டாம்னு கோபாலைய மாப்பிள்ளையாக்கிக்க ராவ் பகதூர் தீர்மானம் பண்ணிருக்கார். இவ்வளவையும் செய்துட்டு ராஜு கல்யாண விஷயத்துல அக்கறை உள்ள மாதிரி நடிச்சு எல்லாரும் ஏமாத்தித்தான அயோக்கிய பையன்.
அப்படி சொல்லாதீங்க. என் வயித்துல பிறந்தது ஒரே ஒரு பிள்ளை. அவன் படிக்காதவன் சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். ஆனா அயோக்கியன்னு யார் சொன்னாலும் நான் ஒத்துக்கவே மாட்டேன். எந்த ராஜுவை தன் கூட பிறந்த அண்ணன் போல பாவிச்சு அவன் மேல உயிரையே வச்சிருக்கானோ அந்த ராஜுவை பத்தியா இப்படி எழுதுவான்?
கையில கடுதாசி இருக்கு, இதை விட வேற என்ன ஆதாரம் வேணும் உனக்கு? சொல்லையா?
இது பெரிய இடத்தையும் மேட்டர், இதுல இன்டர்ஃபியர் நான் பண்ணக்கூடாது. என் எலும்பை என்னிடுவீங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. நான் வீட்டுல போய் தூங்குறேன்.
மங்களம், மங்களம், ஏ கோபால் வரங்க. பரீட்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் மீனா அனுப்புறதா ராவ் பகதூர் சொன்னாரா? என்னடா முழிக்கிற?
ஆமா
ஆமா, என்கிட்ட பொய்ய பித்தலாட்டம் அவ்வளவு தைரியப்படாத. இந்த லெட்டர் நீ தான் எழுதின? என்னடா பாக்குற? இந்த லெட்டர் யார் எழுதுனது? உண்மையை சொல்லு. இந்த கடுதாசி எழுதுறது நீதானே? பாருடா, நல்லா பாருடா. ராஜுவை பத்தி இந்த மொட்டை கடுதாசி எழுதுனது நீதானடா? நீதானடா எழுதுன?
எனக்கு ஒண்ணுமே புரியலையே. அண்ணனை பற்றி நான் எழுதுறதாவது?
உன்னை தவிர வேற எவனுக்கு நான் இந்த தைரியம் வரும்?
எழுதுறேன், நான் எழுதுறேன்.
உண்மையை சொல்லு.
அண்ணன் மேல ஆணையா சொல்றேன், நான் எழுதுறேன். இல்ல
அவன் மேல ஆணையறதுக்கு நீ யாரா? நான் கட்டிக்க வேண்டிய பெண்ணை உனக்காக விட்டு கொடுத்த தியாகிடாம, அதனால அவனுக்கு நல்ல மனைவி வாச்சு. துரோக புத்தி உள்ளவன், அதனாலதான் உனக்கு இப்படி ஒரு மனைவி வாச்சு. உன் வாழ்க்கை பாலவனமா போச்சு.
அப்பா என்ன ஒண்ணு சொல்லாதீங்க, உங்க கையாலே என்ன கொண்டுடுங்க.
உன்னை நீயே கொண்டுட்டு அப்புறம் நான் என்னடா உன்னை கொல்றது? துரோகி, குடும்பத்துக்கே களங்கத்தை உண்டாக்கி விட்ட. உன் முகத்தை பார்க்கவே எனக்கு வெக்கமா இருக்குடா.
கோபால், கோபால், என்னடா இது?
அண்ணே,
ஏன் அழுவுற? டேய் கோபால், என்னடா,
நீ எனக்கு யார்?
ஏன் அப்படி கேக்குற?
கேட்டதுக்கு பதில் சொல்லு. நீ எனக்கு யார்?
உன்னுடைய அண்ணன்.
உன் மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியுமில்ல?
ஆமா
உன் உடம்புல ஒரு சின்ன எறும்பு கடிச்சா கூட என்னால அதை தாங்க முடியாதுன்னு உனக்கு தெரியுமில்ல?
தெரியும்.
நான் இது வரைக்கும் உன்னுடைய இஷ்டத்துக்கு விரோதமா நடந்திருக்கேனா?
இல்ல.
என் மனசுல ஒரு சின்ன விஷயம் தோணுனா கூட அதை உன்கிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா,
உன்னை பத்தி நான் கெட்ட விதமா பேசினேன் எழுதுனேன்னு யாராவது சொன்னா நீ நம்புவியா?
நீயே நினைச்சாலும் நான் நம்ப மாட்டேன்.
ஆனா அப்பா சொல்றாரு உன்னை பத்தி நான் கெட்ட விதமா மொட்டை கடிதம் எழுதுறேன். இதோ பாரு, யாரோ ஒரு அயோக்கிய உன்னை பத்தி தவறா மீனாவோட அப்பாவுக்கு எழுதியிருக்கான். மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் தான் இப்படி எழுதியிருக்கேன்னு சொல்லி ராபகதூர் இந்த கடுதாசிய கைலாசத்துக்கிட்ட கொடுத்து அப்பா கிட்ட அனுப்பிச்சிருக்காரு. அப்பாவும் இதை உண்மை நினைச்சு என்ன அடிச்சுட்டேன்.
என்ன அடிச்சுட்டாரா?
அப்பா அடிச்சதை பத்தி கூட நான் கவலைப்படலடி. ஆனா அண்ணனை பத்தி நான் தப்பா எழுதுறேன்னு சொல்றாங்களே, அதை தானே என்னால சகிக்க முடியல.
எங்க அதை எப்படி கொடுங்க. என்னங்க, கல்யாணத்துக்கு முந்தி நீங்க என்ன பெண் பார்க்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் உங்க தம்பியை பத்தியும் இதே மாதிரி ஒரு மொட்டை கடிதாசம் எங்க அண்ணனுக்கு வந்தது.
அப்படியா?
ஆமா, அந்த கடிதாசுல இருந்த அதே விஷயம் தான் இதுலயும் இருக்கு. பேரு தான் வித்தியாசம். அதுல உங்க பேர் இருந்தது, இதுல இவங்க பேர் இருக்கு. உங்க ஒத்துமையை கெடுக்கணும், நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும்னு யாரோ திட்டம் போட்டு செய்திருக்காங்க.
அப்படிப்பட்ட ஆளுங்க யாரும் நம்ம ஊர்ல இருக்கிறதா தெரியலையே.
சும்மா இருந்த நீ, இதெல்லாம் உனக்கு விளங்காது. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிற நீ. அண்ணி, அந்த லெட்டர் கொண்டாங்க.
கோபால், அந்த லெட்டரை கொடு, அது என்கிட்டயே இருக்கட்டும்.
இல்ல இல்ல, என்கிட்டே இருக்கட்டும். இதை எழுதுனது யாருன்னு கண்டுபிடிச்சு அப்பாவுக்கு முன்னால் அந்த அயோக்கிய பயல தூண்ல கட்டி வச்சு நான் பட்டைய கலப்புல என் பேர மாத்துவீங்க. யார் அண்ணா? நீயா?
ஆமா கோபால், நான் தான்.
இந்த நேரத்துல எங்க வந்த?
ஒண்ணும் இல்ல, உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
என்ன பார்க்க வந்துட்டு அங்கே என்ன பண்ற?
ராத்திரில தூக்கம் வரல, ஏதாவது புஸ்தகம் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
இங்க ஏது புஸ்தகம் எல்லாம் ஒரு ரூம்ல எல்லாம் இருக்கு.
ஆமா, இருட்டுல வழி தவறி வந்துட்ட போல் இருக்கு.
என்ன எழுப்பி விட்டுருந்தா நான் எடுத்து கொடுக்குறேன்.
இல்ல இல்ல, உன்னை ஏன் டிஸ்டர்ப் பண்ணா, நீ தூங்கப்பா.
மொட்டை கடுதாசி இது அண்ணன் எடுக்க வேண்டிய காரணம்
கோபால், அந்த லெட்டர் கொடு, அது என்கிட்டயே இருக்கட்டும்.
அப்படின்னா அண்ணன் இதை திருடிக்கிட்டு போக வாங்கி வந்தது.
கோபால், ராஜு இந்த நேரத்துல ஏன் வந்துட்டு போறான்?
சும்மா வந்துட்டு போறோம்.
அதென்ன கையில?
இதான் அந்த மொட்டை கடுதாசி.
எங்க அதை நான் பார்க்கல. இப்படி கொடு, சும்மா கொடுப்பா.
நீ பார்க்க வேண்டாம். எனக்கு தெரியாம இதை எடுத்துக்கிட்டு போலான்னு அண்ணன் வந்திருக்கிறார். ஏன்னு எனக்கு புரியல.
தம்பி, இது ராஜுவோட கையெழுத்து மாதிரி இல்ல இருக்கு.
சே, நீ ஒரு பைத்தியம்.
ஆமாப்பா, ராஜு பட்டணத்துல படிச்சுட்டு இருக்கும் போது உங்க அப்பாவுக்கு எழுதுற கடுதாசி எல்லாம் நான் பார்த்திருக்கேன்.
இதை பாரு, மீனாவை நான் பெண் பார்க்க போனப்ப அண்ணன் எனக்கு எழுதி கொடுத்த கேள்வித்தாள்.
இது என்ன பாத்தியா? ரெண்டு கையெழுத்தும் ஒரே மாதிரியா இருக்கு. சந்தேகமா இல்லை, இது அவன் எழுதுறதுதான்.
இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, கல்யாணத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு மொட்டை கடுதாசி அண்ணி வீட்டுக்கு வந்ததாகவும் அதுல என்னை பத்தி ரொம்ப மோசமா எழுதியிருந்ததாகவும் அண்ணியே என்கிட்ட சொன்னாங்க.
தம்பி, எனக்கு எல்லாம் விளங்கிடுச்சு. இதெல்லாம் ராஜுவோட வேலை தான். அவன் ஏதோ திட்டம் போட்டு தன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுக்கிறதுக்காகத்தான் இப்படி செஞ்சிருக்கான். அவசரத்திலையும் பதட்டத்திலையும் உங்க அப்பா இதை கவனிக்காம கைலாசத்தை விட்டே படிக்க சொல்லி உன்னை குற்றவாளியாக்கிட்டார்.
அண்ணனுக்காக நான் எதையுமே தியாகம் செய்ய தயாரா இருக்கும்போது இப்படி ஒரு பயங்கர எண்ணம் அவருடைய மனசுல எப்படி உண்டாச்சு? தன்னுடைய விருப்பத்தை என்கிட்ட சொன்னா நான் அதை நிறைவேற்றி வைக்க மாட்டேன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு என் மேல நம்பிக்கை குறைஞ்சு போச்சா?
தாய் தகப்பனை இழந்து அனாதையா கிடந்தவனை எடுத்து வளர்த்து ஆளாக்கினதுக்கு அவன் செய்ய வேண்டிய கைமாறு இப்படி ஒரு துரோகமா இருக்கும்னு நான் கனவு கூட காணல. தம்பி, இப்பவே இந்த கடுதாசியை உங்க அப்பா கிட்ட காட்டு. நீ குற்றவாளி இல்லைங்கிறத நிரூபிச்சிரு.
அம்மா வேண்டாம் வேண்டாம், அண்ணன் அவசரப்பட்ட மாதிரி நீ அவசரப்படாத. அண்ணனுடைய அவசரத்தினால கேவலம் நான் தான் பாதிக்கப்பட்டேன், பரவாயில்ல. ஆனா உன்னுடைய அவசரத்தினால நம்ம குடும்பமே பாதிக்கும்.
கோபா, உன்னுடைய வாழ்க்கை அநியாயமா பாதிக்கப்பட்டதும் இல்லாம உனக்கு கெட்ட பேரும் உண்டாயிருக்கிறத பார்த்து நான் எப்படியப்பா சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும்?
அம்மா கெட்ட பேர் வந்தது என்னமோ வந்துட்டு அது என்னோட போகட்டும். ஆனா இப்ப நான் நல்லவேன்னு நிரூபிக்க போனா அண்ணன் செய்திருக்கிற காரியம் எல்லாம் அப்பாவுக்கு தெரிஞ்சிடும். பிறகு அப்பாவுடைய அன்பு அண்ணன் இழந்துட வேண்டி வரும். யோசிச்சு பாருமா, எனக்காவது நீ அப்பாவும் இருக்கீங்க. நீ திட்டினா அப்பா சமாதானம் சொல்லுவார், அப்பா திட்டினா நீ சமாதானம் சொல்லுவேன். நாம எல்லாருமே சேர்ந்து அண்ணனை திட்டினா அவருக்கு யாருமா சமாதானம் சொல்லுவோம்? அவர் எங்க போவார்? அம்மா, அண்ணன் அண்ணன் ஒரு கோழை அம்மா.
அண்ணிய பெண் பார்த்துட்டு வந்து அந்த பெண் தான் தனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல வெட்கப்பட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சுட்டார். ஆனா இதனால நான் பாதிக்கப்படுவேன்னு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா அவர் செஞ்சே இருக்க மாட்டாருமா, செஞ்சே இருக்க மாட்டார்.
இல்லை கோபா, நீ ஆயிரம் சமாதானம் சொன்னாலும் சரி, நான் கேட்க மாட்டேன். உங்க அப்பா கிட்ட இதை காட்டி என் வயிற்றுல பிறந்த பிள்ளை உத்தமன நிரூபிச்சாதான் எனக்கு ஆறுதல் கிடைக்கும். அது வரையில என் மனசுக்கு நிம்மதியே கிடைக்காது.
அம்மா, நான் சொல்றது கேளு. உனக்கு ஒரு மக இல்லையேங்கிற குறைய அண்ணி தீர்த்து வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு நீ தாய் மாதிரி, எனக்கு அவங்க தாய் மாதிரி. ஒரு தாய் தன் மகன் கிட்ட காட்டுற பாசத்தை விட எத்தனையோ மடங்கு அதிகமா அவங்க என்கிட்ட பாசம் காட்டுறாங்க. அந்த அண்ணியும் அண்ணனும் சந்தோஷமா இருக்காங்க. அதை நாம கெடுக்க வேண்டாம். ஒற்றுமையா இருந்த குடும்பத்துல இப்படி ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சுன்னு வெளியே தெரிஞ்சா எல்லாரும் நம்மளை கேவலமா பேசுவாங்க அம்மா, கேவலமா பேசுவாங்க. உன் கையை பிடிச்சு கேட்டுக்கிறேன், அண்ணன் மேல கருணை காட்டுமா.
யாருக்கு கருணை காட்டுறது? என் பிள்ளையோட பிள்ளையா சேர்த்து நிலாவை காட்டி சோறு ஊட்டின என் வயிற்றுல நெருப்படி கொட்டி என் வாழ்க்கையையும் பாழாக்கிற அந்த பாவிக்கு நான் கருணையே காட்ட.
அம்மா, உன்னுடைய தாய் உள்ளத்தின் தவிப்பு துடிப்பு எனக்கு நல்லா தெரியுதும்மா, நல்லா தெரியுது. இருந்தாலும் சொல்றேன், இந்த விஷயம் வேற யாருக்காவது தெரிஞ்சது அப்புறம் நீ என்ன உயிர் வழிய பார்க்க முடியாது.
உன்னுடைய பெருந்தன்மைங்கிற திரைய போட்டு உண்மையை மறைச்சு என்ன தர்ம சங்கடமான நிலைக்கு ஆளாக்கிட்டே.
அண்ணன் காட்டிய வழியம்மா, இது அன்பால் விளைந்த பழியம்மா. கண்ணை இமையே கெடுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா. அண்ணன் காட்டிய வழியம்மா. தொட்டால் சுடுவது நெருப்பாகும், தொடாமல் சுடுவது சிரிப்பாகும். தொட்டால் சுடுவது நெருப்பாகும், தொடாமல் சுடுவது சிரிப்பாகும். தெரிந்தே கெடுப்பது பகையாகும், தெரியாமல் கெடுப்பது உறவாகும். அண்ணன் காட்டிய வழியம்மா, இது அன்பால் விளைந்த பழியம்மா. கண்ணை இமையே கெடுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா. அண்ணன் காட்டிய வழியம்மா.
அடைக்கலமென்றே நினைத்திருந்தேன், அணைத்தவனே நெஞ்சை எரித்து விட்டான். கொடுத்தருள்வாய் என்று வேண்டி நின்றேன், கும்பிட்ட கைகளை முறித்து விட்டான். அண்ணன் காட்டிய வழியம்மா. அவனை நினைத்தே நான் இருந்தேன், அவன் தன்னை நினைத்தே வாழ்ந்திருந்தான். அவனை நினைத்தே நான் இருந்தேன், அவன் தன்னை நினைத்தே வாழ்ந்திருந்தான். இன்னும் அவனை மறக்கவில்லை, அவன் இத்தனை செய்தும் நான் வெறுக்கவில்லை. அண்ணன் காட்டிய வழியம்மா, இது அன்பால் விளைந்த பழியம்மா. கண்ணை இமையே கெடுத்ததம்மா, என் கையே என்னை அடித்ததம்மா. அண்ணன் காட்டிய வழியம்மா.